வணக்கம். பாமக பாஜக இந்த கூட்டணி வந்து எப்படி தொடருமா தொடராதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் இருக்குது. முறிஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் பாஜகவிட்ட கேட்ட நிபந்தனைகள், வச்ச டிமாண்டுகள் எதையுமே அவங்க சரியான பதில் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அன்புமணிக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கம்பல்சரி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருந்தார். ஆனால் ராஜ்யசபா சீட்டு அவங்க தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டு தானே, நீங்கள் எங்கள் கூட கூட்டணி வரும்போது ரெண்டு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், ஒன்று நாங்கள் வச்சுக்கிறோம், இன்னொன்று உங்களுக்கு கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது வந்து ஓகே படுது, அவருக்கு படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நாங்கள் ஜெயிச்சு வரோம், இப்போ பாமக ஒரு பாஜக கூட்டணியில் இருக்கும்போது ஜெயிச்சு வந்தால் மத்திய மந்திரி பதவி தருவீங்களா அப்படின்னு பார்க்கும்போது தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜெயிச்சு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அன்புமணி ராமதாஸ் மேலே ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்குது. மருத்துவக் கல்லூரிகள் தொடங்குனதில் வந்து பண்ண ஊழல் அந்த வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் வந்து விடுதலை பண்ணுவீங்களா அப்படின்னா அந்த வழக்கு நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து ஒரு இக்கு வச்சுட்டே பேசிகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு டென்ஷன் அன்புமணி ராமதாஸுக்கு. எல்லாமே வந்து தேர்தல் முடிஞ்சோன்னு பார்த்துக்கலாம், தேர்தல் முடிஞ்சோன்னு பார்த்துக்கலான்னு ஒரு நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறாங்க. நம்ம இவங்களோட எப்படி கூட்டணி வைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது ராமதாஸ் வந்து அன்புமணிக்கு சொன்ன ஒரு விஷயம் வந்து, இதுக்கு பெட்ரு வந்து அதிமுக தான், பாஜகவோட நம்ம வந்து எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் கொடுக்காம அவங்களோட நம்ம கூட்டணி தொடர்றது வந்து வேஸ்ட்டு. அது இல்லாமல் தொண்டர்கள் வந்து அதிமுகவோட நம்ம கூட்டணி தொடர்ந்தால் நம்ம இறங்கி வேலை பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. வட மாவட்டங்களில் பாஜகவுக்கு பெருசாக ஆதரவு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம பாஜகவை ஆதரிக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த டைமை பிடிச்சி ராமதாஸ் வந்து அன்புமணிக்கு அட்வைஸ் பண்ணோன்னே, சரி நம்ம பாஜக கூட்டணியை விட்டுட்டு நம்ம அண்ணன் இவர்கிட்ட எடப்பாடிகிட்ட பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. எடப்பாடிட்டையும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துருச்சு, சுமூகமாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொன்னது தான், முத வந்து உங்கள் வேட்பாளருக்கு நாங்கள் தான் செலவு பண்ணுவோம்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்து கூட்டணிக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்து நீங்கள் கேட்குறத கொடுத்துறோம், நீங்களே வந்து உங்கள் வேட்பாளருக்கு செலவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் கட்சிக்காக ஒரு நிதியும் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா பாமக அவசியம் எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாமக வட மாவட்டங்களில் ஏடிஎம்கே வந்து ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. கொங்கு பெல்ட்லேயும் ஜெயிக்கிறது கஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி என்ன பண்ணுவீங்க, பாமக அவசியமாக வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி பாமக வச்ச டிமாண்ட் எல்லாத்துக்குமே ஓகே சொல்லிட்டார். இப்போ பாமகவுக்கு வந்து ஏழு தொகுதி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதிமுகவோடையும் பார்த்தீங்கன்னா என்னதான் பிரேமலதா வந்து நாற்பது தொகுதியில் நாங்கள் தனிச்சு நிற்க போகிறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அதை பற்றி அவங்க கவலையே படலை. தேமுதிகவையும் கொண்டாட முடியும், தேம பிரேமலதா எதுக்காக எய்ம் பண்ணுறாங்க, எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அரசியலை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து தேமுதிகவுக்கு நாலு தொகுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. எஸ்டிபிஐக்கு வந்து ரெண்டு, கிருஷ்ணசாமிக்கு ஒன்று, ஃபார்வர்ட் பிளாக்குக்கு ஒன்று, புரட்சி பாரதத்துக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீமை வந்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமினால் உருவாக்க முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியோட தான் தேர்தலை சந்திக்க போகிறாரு. அதே போல் பாஜக கொங்கு பெல்ட்லேருந்து ஒரு அஞ்சு எம்பிகளை வந்து கொண்டு வந்துடணும், அதுக்கும் அதிமுக வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த டிமாண்டெல்லாம் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த சலுகையின் அடிப்படையில் தான் பாமகவுக்கு அவங்க சில டிமாண்டுகளை வச்சதை ஏற்றுக்காமல் அப்படியே தள்ளி விட்டாங்க. பாமகவை அதிமுக சைடு தள்ளி விட்டாங்க. இப்போ அதிமுக கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகுற மாதிரி இருக்குது. கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி டீம் எல்லாமே ஜெயிச்சு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் வந்து எடப்பாடிக்கு மறைமுக சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு சப்போர்ட்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு அப்படின்னா, கொங்கு பெல்ட்டில் இவங்க நிப்பாட்டுற வேட்பாளர்களை டம்மியாக நிப்பாட்ட போகிறாங்க. பாஜக நிறுத்துகிற வேட்பாளர்களுக்கு மறைமுகமாக உதவி செய்ய போகிறாங்க. திமுகவை தோக்கடிக்கணும், திமுக வேட்பாளர் தோக்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளடி வேலையெல்லாம் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரிலாம் சில டிமாண்டுகளை வச்சுருக்கிறாங்க. இப்போ பாஜக கூட்டணி வீக்கா போயிடுச்சு. டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இருந்து என்ன பண்ணுறது, இவங்களால தென் மாவட்டங்களில் தானே ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் இவங்களுடைய செல்வாக்கை காட்டுறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம். பெரிய கட்சிகள் வேணாம், இது பாஜகவும் அந்த முடிவில் தான் இருக்குது. டிடிவி, ஓபிஎஸ் இவங்க வந்து ஒரு செல்வாக்கை காட்டுவாங்க. அந்த செல்வாக்கை வச்சுட்டு பாஜக ஓரளவுக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அஞ்சிலிருந்து ஒரு ஆறு ஏழு எம்பி கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. அமித்ஷானால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பாமக அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. தேமுதிகவும் அதிமுகவோட தான் பேச்சுவார்த்தையை முடிப்பாங்க. இவங்களுடைய ரெண்டு பேரோட டிமாண்டை வந்து ஏற்றுக்கவே இல்லை அண்ணாமலை, கடைசி வரைக்கும் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரியே சொல்லிட்டார். எங்களுடைய செல்வாக்கு என்ன தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எதை நோக்கி நகர்றோம் அப்படிங்கிற ஒரு இலக்கோட தான் அண்ணாமலை இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பாஜகவும் சொல்கிறாங்க. பார்க்கலாம், அஷ்டமி நவமிலாம் முடிஞ்ச பிறகு பாமக வந்து அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறத நாளைக்கு அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.